ஏங்க இருங்க, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னமோ உங்கள்கிட்ட வந்தது மாதிரி சொல்றீங்க.
ஒரு ஆளவே குறிக்கலாம். என்னங்க இப்படி பேசியிருக்கீங்க?
நீங்க எப்படி படம் பார்த்து பண்ண சொல்றீங்களோ அப்படி பண்றேன்.
அப்போ நீங்க படம் தான் பாப்பீங்க.
ஆனா என் தமிழ்நாட்டு என் உறவுகள்லாம் நாகரிகம் உள்ளவர்கள், ஒழுக்கமா செய்வாங்க.
எப்படி சொல்றீங்க?
இந்தா
உங்க ஒழுக்கம் நல்லா தெரியுதுப்பா.
இடியப்பம் புழிஞ்சுக்கிட்டே அடிப்பேன். அவன் தான் இடியப்பம். இந்த இடியப்பத்துக்கு விளக்கம் சொல்றேன். ராணி ராணி நீ இடியப்பம் புளிகிற கட்டை.
என்னது?
ஜென்ஸுக்கு மாவு அப்படியே உருட்டுவான். தரு கொடுத்தான், கரிச்சு பிடிச்சான், கரிச்சு நான் உருட்டி உள்ள வச்சு கிரிஜா முன்னாங்க ஞாமுன்னாங்கன்னு. அதான் இடியப்பம் புளிகிற பயலுகடா பேபி டெலிவரி பெரிய ஆஸ்பத்திரிடா.
பேபி டெலிவரி பெரிய.
இவங்களை பூரா லூஸ் ஆக்காம நான் போக மாட்டேன்.
என்ன இடியாப்பம் முடிஞ்சு அதுக்குள்ள டெலிவரி ஆயிருமானே?
அதுல பிறந்து வந்தான்டா அவன். நீ என்ன சொன்னாலும் விளக்கம் சொல்லுவேன். இல்லைன்னா என் சட்டையை கழட்டிக்கிட்டே உன்னிய கடி.
காதல்னா என்ன? காதல்
காதல் என்ன அப்படின்னா
இந்த இப்படி ஹார்ட் போட்டு நடுவுல அம்பு விடுறாங்கல்ல,
அப்ப கம்பூரேன்னு அர்த்தம்.
என்ன கம்ப விடுறாங்களா?
நிறைய பேர் தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ,
இது என்ன
ஹார்ட்டு.
காலை இழுச்சு வைக்க சொல்றேன், கை தட்டலாம், முடிஞ்சு.
தலைவட்டா
இதுக்கு இதுதான் அர்த்தமா? இது தெரியாம நான் காதல்னா என்ன?
காதல்னா என்ன? கண்ணியை மிக்க தொட்டும் தொடாம பண்றதுதான் உண்மையான காதல்.
ஆ, இப்ப நீங்க பின்னாடி தொட்டுப்பிட்டீங்களே,
அது வந்து காத்தல்,
காதிதான்.
அறத்தல், முக்காத்தல், கல்யாணம் ஆறதுக்குள்ள புள்ள வத்தா புலந்தல்.
எப்படி சமாளிக்கிறான் பாரு.
இல்லாட்டா நீ ஒரே
என்னதா?
ஒரே இடத்துல உட்காந்து உறங்கிருவேன்.
சரி, ஹார்ட்ல அம்பு விடுறத பத்தி நான் உங்ககிட்ட கேட்டல, நீங்க விளக்கமே சொல்ல மாட்டேங்க.
ஏன் அப்படி வச்சுக்கிட்டு உள்ள வர்றேன்?
ஏன் உள்ள வச்சுட்டு விடுறாங்க?
யானையவே இது பண்ணிடும்ன்றேன்.
என்னது யானையை இது பண்ணிடுவாங்களா?
யானை கதை ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ. ஆ, நான் தான் யானை, ராணி தான்.
ஆ,
நீ ராணி யானை, நான் எலி.
எலி.
எங்க குனி?
ஏய்,
அவங்க தானே கேட்டாங்க அந்த கதை.
யானைக்கு நான் எதுக்கியா குனியணும்? நீ எலி, நான் யானை. ம், மேல.
அப்ப எங்க வர?
ஏய், இங்க இங்க எலி தாவ முடியுமா?
அந்த அக்கா தானே சொன்னாங்க மேல என்ன. ஏய், நீ என்ன சொன்னாலும் விளக்கம் சொல்லி. அதே எம்கேஆர்.
நீ யானை கதையை சொல்லியா முதல்ல?
ராணி நீ சிரிக்க கூடாது.
நான் சிரிக்க மாட்டேன், நீங்க சொல்லுங்க.
ஐயோ செக்ஸா இருக்குமே.
நீங்க இதுவரை நீங்க பேசவே இல்லை. இல்ல
இவங்க சொல்லாட்டாலும் நம்மளை நோத்தவங்கமான வைவாங்களே.
அப்படிலாம் வைய மாட்டாங்க, நீங்க சொல்லுங்க.
என் தம்பிங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நீர் ஓட்டம் நல்லா இருக்கணும்,
நீர் ஓட்டம் நல்லா இருக்கும்.
நீர் வரத்து நல்லா இருக்கணும், விட்ட நல்லா வரணும். வாழைப்பழம் ஊரு ஊறுகா. இந்த மாதிரி அண்ணன் யானை கதையை கேட்டவனே யானையை பார்க்க போகுது.
நான் தான் யானை.
மயிரை புடுங்கின சொல்ல விடு.
நீ எங்க மயிரையா புடுங்கின? ம்.